கலீல் ஜிப்ரானின் வரிகள். நினைவு கொள்ளுதல் ஒரு வகை சந்திப்பு. நினைவு கொள்ளுதல் ஒரு வகை சந்திப்பு. இப்போ நினப்பு, நம்முடைய ஞாபகமெல்லாம் எங்கே இருக்கு, எங்கே ஸ்டோர் ஆகிருக்கு தெரியுமா? நம்ம எப்படி போய் அதை ரிட்ரீவ் பண்ணுறோம்? நம்ம ஸ்கூலில் படித்த நம்ம அஞ்சாவது வாத்தியார் பேர் ஞாபகம் வருதுன்னா, இப்போது உங்களுக்கு அந்த பேர் ஞாபகம் இருக்கலாம். ஏன்னா நான் அதை சொன்ன உடனே உங்களுக்கு எங்கேயோ அந்த வார்த்தை போய் உள்ளேருந்து அதை எடுத்து கூப்பிட்டு வந்திருக்கு. நான் வார்த்தை மூலமாக உங்களை அவரை சந்திக்க வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ நினைவு கொள்ளுதல் ஒரு வகை சந்திப்பு. அந்த சந்திப்பு எப்படி ஏற்படுது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம். சில சந்திப்புகள் இயல்பாக ஏற்படும், சில விஷயங்கள் வேற ஏதாவது ஒன்று நம்மளை தூண்டி நினைவு கொள்ள வைக்கும். அதே போல் மறந்து போதல் ஒரு வகை விடுதலை. எப்போவுமே எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? நம்மளுக்கு ரெண்டு கை இருக்கு, அது நம்மளுக்கு ஞாபகம் இருக்குமா? நம்ம ஆணா பெண்ணாங்கிறத எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்போமா? நம்மளுக்கு தலை இருக்கு, பசிக்கும். ஸோ எல்லா விஷயங்களும், நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஆனால் எப்போவுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போது அது வந்து நம்ம டெம்ப்ரரியாக மறந்துடுறோம். இப்போ மறந்து போனதான் நம்ம நினைவு கொள்ள முடியும். இப்போ இந்த ரெண்டுமே இரண்டு வரி விதமாக வேறு கவிதைகள் அல்லது வேறு வரிகள், ஆனால் ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு கொண்டு நம்ம படுத்திக்க முடியும். இதுதான் கலீல் ஜிப்ரானோட அழகு. அப்போ சந்திப்புங்கிறது ஒரு வகை பிணைப்பு, பிரிதல்ங்கிறது ஒரு வகை விடுதலை. இப்படி நிறைய இன்னும் இதை விரிவாக யோசிச்சு பார்க்கலாம்.